வணக்கம், உங்கள் kadalthaaimagan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கிற அழகை பாருங்க, எவ்வளோ அழகா தாளிக்கிறது. பயங்கரமாக இருக்காடி.
ஊத்துறா பொரியடு.
டா, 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 டா. குழம்பு நீ வேற லெவலில் இருக்கும் போல.
வெள்ளை மீன், கும்பலா, தோல், நாலு மீன் போட்டு குழம்பு வச்சிருக்கு.
உடடன், உடடன்.
இதான் பலவித குழம்பு.
பயங்கரமா இருக்கா டேய்.
இதை வச்சது யாருன்னா நான் பெத்த புள்ள வச்சுச்சு.
தூக்கு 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 தூக்கு, சாப்பிடுவோம்.
ஏ, தூக்கு தூக்கு, மேல தூக்கு.
தூக்கு தூக்கு.
என்னடா அண்ணனுக்கு கொஞ்சம் சோறு போடாம
அத்தனை சோறு போட்டு வச்சிருக்கேன்.
ம், அப்படியே.
போடவாடா?
மீன் சூடா இருக்கா?
மச்சான், ஆயிரமே இருந்தா இந்த கண்ணு ருசி எதுவுமே வராது மச்சான்.
இது எனக்கு கொடுக்கணும். அப்படி எனக்கு கொடுக்கணும்டா.
குட்டி லான்ஸ்.
கண்ணை பாருங்க.
மச்சான் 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 மச்சான், என்ன மச்சான்?
தாரண்டா தாரண்டா.
கண்ணை எடுத்து தந்துடுறேன் மச்சான், மச்சான்.
சூடா இருக்கா?
ஏய், அநியாயம் பண்ற.
சூடா தின்னுக்கிறேன். திங்கும் போது பேசக்கூடாதா?
கண்ணை மட்டும் எடுத்துட்டு தரேன்.
ம் ம்.
அவ்வளோத்தையும் வாங்கிட்டு.
யாருக்குடா மண்டை?
சார், சரியான ஜஸ்ட் குழம்பு.
சூப்பர் சூப்பர் மக்கள். உதடனா உதடம் தான்.
குழம்பு.
குழம்பு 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 மாப்பிள்ள. ம்.
எல்லாரும் சண்டை நடக்கு பாருங்க. குழம்பு எனக்கு ஊத்து எனக்கு ஊத்துன்னு. மீன் கூட சண்டை வர மாட்டேக்கு.
குழம்பு மீன் பயங்கரமையா உண்மையுமே.
ஏய், சரியான ருசியா மாப்பு தம்பி.
மீனு கூட இன்னைக்கு சண்டை வர மாட்டேக்கே. என்ன இது?
சோறும் சூடு, குழம்பும் சூடு.
எல்லாமே சூடு. நான் உட்காந்து சாப்பிட்ற லக்குமே சூடு தான்.
ஆமா.
மாப்பிள்ள.
சரியான வச்சு மச்சான்.
எனக்கு மண்டை, எனக்கு மண்டை.
மாப்பிள்ள மச்சான் மண்டை மாப்பிள்ள. குர்ரா டேய்,
கேட்டிருக்கேன்டா டேய்.
சிங்கு.
இந்த தட்டியா மாத்தி வைக்கிறியா?
எப்போ பார்த்தாலும் குழம்புல போட்ட மண்டைக்கு மட்டும் தான் சண்டை வரும்.
ஐயா கலவாய்யா ஓடா.
என்ன சித்தப்பா, குழம்பு இருக்கா?
வாசப்பத்தவை குழம்பு இல்லம்மா சார்ரா.
சாரிடா.
கலவா
இங்கே வாட்டில் கிழிக்கிறீங்க.
கலவை எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா? தெரியாத எனக்கு சொத்தங்க.
எல்லாம் சூடு.
உங்களுக்கு சோறு இல்லை, லாஸ்ட்டாக சாப்பிடுங்க.
எல்லாமே சூடா இருக்கு. நம்ம இந்த குழம்பு ஊத்தியா? ம், குழம்பு ஊத்தியா? ம்.
இப்ப காமெடி பண்ணியா?
பயங்கர மக்களே, பயங்கரம்னா உதட மீன் வேற லெவல்ல இருக்கு. நாலு மீன் போட்டாலும் உதட தான் ரொம்ப ருசியா இருக்கு.
நான் உள்ளக்கே வச்சு ஒரு மீன் தின்னுட்டேன்.
ஆஹா. ம்.
குழம்பு எப்படிப்பா இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
நான் எப்படி மாமா இருக்கு?
குழம்பா குழம்பு மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், தேங்காய் ஊத்துனா இதோட ருசியா இருக்கும்ண்ணே.
வர வர யாரும் என் இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்றது இல்ல. ஃபாலோ பண்ணுங்க.
உன் இன்ஸ்டா ஐடியா
மெசேஜ் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை, மெசேஜ் பண்ணுங்க, ரீப்ளே வந்துகிட்டே இருக்கும்.
பேரை சொல்லு, இன்ஸ்டா பேர்.
சக்திமுருகன் 761 ஆல் டைம் இன்ஸ்டா
மச்சான் மண்டையில இந்த வாழையில இருந்தா மச்சான் ருசியே. ஆனா ரெண்டுமே எனக்கு கிடைச்சிருச்சு.
ம்
பாத்தியெல்லாம் அதிர்ஷ்டக்காரனுக்கு.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு 4 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க.
சொல்லையா
ம்
என்ன மாமா, என்ன
இருக்கப்பா.
சரியான சூடுப்பா.
பாக்கெட்டா ஒத்தையா இருந்துச்சு.
சூட்டுக்கு ஏத்தாப்புல வெயிலா?
எல்லாமே ஒரே நேரத்தில் அடிச்சுன்னா.
ம் அப்போ மண்டே நின்று எடுத்தா
இது ஒரு ஃபீல் தான்டா.
கொண்டே நின்று எடுத்துனா நாங்களே எடுத்துமா.
நான் எடுக்கலையா, எங்க மச்சான் எனக்கு தந்ததுயா.
நடுக்கடலின் அட்டகாசமான விருந்து.
கொழுப்பு பாருங்க மக்களே, பயங்கரமா இருக்கான். ம்
நெய்யா மிதக்குது. மீன் வெட்டும் போது அந்த ஆட்டு கொழுப்பு மாதிரி இருந்தாலே டேஸ்டாக தான் இருக்கும்.
கொழுப்பை காட்டு, கொழுப்பை காட்டு.
சரியா இருந்தது.
வாழை இப்படி திங்கக்கூடாது.
ஏய் மச்சான் மண்டை. ஏய் இந்த மாதிரி வச்சதை வேஸ்டியா.
ம் இப்படி உரிய மானுங்க. ஏய் ஏய், இப்படி உரியலாம்.
இப்படிதான் ஐயா அப்பளையும் உறிஞ்சு உறிஞ்சு கட்டுறஞ்சிட்டு கட்டுறாப்புல.
இங்கே இங்கே பாருவேன், நல்லா அழகாக பற்றி நமக்கு.
காப்பாற்ற முடிஞ்சா காப்பாற்றிக்க, இல்லாட்டா போட.
ம் சரி.
ஏய் இது மந்தியரே கை கொத்தப்படும். அம்மா
பா பொழைச்சு போகட்டும்பா, விடுங்கப்பா.
ஏய்
அது எப்படி எனக்கு தனிப்படையா வருது?
டேய், மண்டையா உனக்கு வச்சுட்டேன், வாழையும் உனக்கு வச்சுட்டேன், வயிற்று போதையும் உனக்கு வச்சா எங்கெல்லாம் பார்த்தா இழிச்சா போயிட்டாதா?
ஏய் உண்மையுமே கொழுப்பான இடத்த ஃபுல்லா என்ன தந்துட்டு இங்க பாரு.
ம்
சரி, அவன் மேலே படுத்து உருளும் போது தெரியல உங்களுக்கு?
விடு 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 விடு.
அவன் மச்சினன் தானே.
ஆத்தாடி
பப்ளிக் பண்ணாதா?
தந்தது பிள்ளை எனக்கு தான், தின்னது பிள்ளை நீ மாதிரி தானே. இது எப்படி இருக்கு?
ஆ ம் மீன் இது ஒன்றா வச்சேன்.
குழம்பு வச்சோன்னு சாப்பிடணும்னு சொல்லு. குழம்புலாம் எப்படிப்பா சாப்பிட்றீங்க? ஆ
உன் மேல கோபமா இருக்கேன். ஏ அதான் அதான் அதுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
ஆ போதுமா?
நம்மளுக்கு குழம்பு கண்டாலே பிடிக்காது.
ம்.
நான் தண்ணி ஊற்றி சாப்பிடணும். ஊரா இருக்கு.
குழம்பு கண்டாலே பிடிக்காது. அந்த குழம்பு லேசாக்க.
ஒரு விஷயம் தெரியுமா, நான் வீட்டில் குழம்பு மீனே சாப்பிட மாட்டேன். வள்ளத்துல இருந்து தான் சாப்பிட்றேன்.
அந்த அளவுக்கு இப்போ இதாகிட்டேன் மனுஷன். குழம்புலாம் நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
வீட்டில் வச்சு வள்ளத்துக்கு வரைக்கும்னால குழம்பு தொட்டு பார்க்கவே மாட்டேன்.
மீன் ருசியாக இருக்கு. மீனில் இப்படி இருக்கு மாப்பிள்ள. யார் அதா
இப்படித்தானே
இது நெய்யாக இருக்கும். டேய்
கொழுப்பு தன்மை ஃபுல்லாக அதோட தொழிலில் தான் மச்சான் இருக்கும்.
வயிற்று போகுது,
ஆ
பயங்கரமாக இருக்குது. கலர் கலராக மீன் வாங்கி சாப்பிடுங்க, ரகரகமாக மீன் வாங்கி சாப்பிடுங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ருசி இருக்கும். மீன் மட்டும்தான்.
குழம்பு தீ.
அதுவும் உதடனை வாங்கி சாப்பிடுங்க.
ஏய் மாப் தம்பி மச்சினே, மீன் கறிகளுக்கு மீனுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு.
கறிகளுக்கும் மீனுக்கும் என்ன வித்தியாசம்?
மக்களே நல்லா கேளுங்க.
கறியை ஓவரா தின்னா உயிர் போகும், மீனை ஓவரா தின்னோம்னா தெம்பா இருக்கும்.
ஏய் ஏய் தப்பா சொல்லாது.
தப்பா சொல்லுங்க.
எல்லாமே வந்து நல்லதுதான்.
கறி திண்டா இப்படி ஆகலாம், மீன் திண்டா அப்படி ஆகலாம்.
அது என்ன கொலஸ்ட்ரால் வேலைக்கு வரி கூட அதெல்லாம் இல்லை. ஏய் மக்களே அதெல்லாம் இல்லை, எல்லாமே நல்லதுதான், எல்லாமே நல்லதுதான்.
அது வந்து தப்பா
மீனுக்கு கறிக்குள்ள வித்தியாசம் கரெக்டாக சொல்லு
தண்ணி எடு.
தெரியல.
சொல்லுங்க.
தம்பி. சென்னையில் ஆட்டுக்கறி வாங்கி வெட்டினாலும் ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி ருசியாக இருக்கும். பாம்பெல்லாம் வாங்கி வெட்டினாலும் ஆட்டுக்கறி ருசி ஆட்டுக்கறியாக தான் இருக்கும். புரியுதா? ஆனால் இதே மீன் சென்னையில் வாங்கி நீ சாப்பிட்டா அது ஒரு ருசி இருக்கு. அதே மீன் பாம்பெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அது ஒரு ருசி. ஒரே மீன். ஏய் நான் சொல்றது ஒரே மீன் சொல்றேன்.
நீ ஒரு 4 இடமும்
இந்த அசலைனா அந்த அசலை அவ்வளோ ருசியாக இருக்குது.
அதுதான் சொல்கிறேன்,
ஒரு ஊருக்கு ஒரு ருசி இருக்கு மீன் மட்டும்.
அதுதான் மச்சான் சொல்கிறேன்.
அதுபோக மீனை பார்த்தீங்கன்னா மீன் கறினா மட்டன் சிக்கன். சிக்கனில் வந்து நிறையா வகை இருக்குன்னு வச்சுக்கோங்க, வெரைட்டியா. அவ்வளோதான், ஒரு 10 வகை. ஆனால் மீனில் எத்தனை 1000 வகை இருக்கு. 1000 வகையும் 1000 ஊர்கள்லையும் ஒவ்வொரு ருசி இருக்கும். பார்த்துங்க மக்களே, மீனில் 1000 வகை இருந்தாலும் 1000 ஊர்கள்லையும் 1000 ருசி தனித்தனி தனித்தனி. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அது அது நிலத்தோட இதுதான்.
இந்த பூமியோட மண்ணோட தன்மை
என்ன?
ஆமாம் மச்சான், அது உண்மைதான்
அதெல்லாம் வந்து சரியான ஒரு மறக்கப்பட்ட விஷயம் மாப்பிள்ள. மீனுக்கு மீன் மட்டும்தான் எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு தான ருசி.
மச்சான்.
நீ எடுக்க நேரமா?
ஏய் சூப்பரான ஜூஸ்
சரி.
டே டே
வச்சுட்ட.
டேய்
ஏய் ஏய் ஏய், திங்காதியா, தின்னுங்க தின்னுங்க.
மச்சான் மாப்பிள்ளைக்கு ஒரு சின்ன இருக்கு, அது வைங்க மச்சான். உட்காரி வையா.
இந்த வால் இருக்கு, எதுவும் எடுத்துக்க.
என்னடா மாப்பிள்ள? ஏய், அவனுக்கு ஒரு நொறுக்க ஒதுக்கிக்கிறான். ஏய், அண்ணனுக்கு வச்சுக்கோங்கப்பா. வச்சிருக்காரு பாரு, ஒரு
ம்.
இன்னும் கொஞ்சம் கிளி வாங்கிப்பியா?
குமாரும் எதுவும் பேச மாட்டேங்க.
மழையில் நல்ல வெளுத்து வாங்குற, அந்த மாதிரி மழையில் நல்ல வெளுத்து வாங்குற.
ம்.
விட மீன் டேய்.
மழையும் வருது.
மீன் டேய்.
சரியான குழப்பியா,
ம்.
சரியான ருசி.
சரியான ருசினா. அதனால மக்களே, மீன் மட்டும் என்றைக்குமே மவுசு குறையாத இருக்கிற காரணமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் டேஸ்ட். அதாவது தூத்துக்குடியில் உள்ள மீன் ஒரு ருசியாக இருக்கும், பாம்பனில் உள்ள மீன் ஒரு ருசியாக இருக்கும்.
ஏன் இந்த மாதிரி மீன் என்ன வாங்கிட்டு போய் வீட்டில் என் மருமகனே கூட்டிகிட்டு போய் குழம்பு வச்சு கொடுக்க சொல்லணும்ப்பா.
வாய்ப்பில்லை ரசா.
என்ன மாதிரி புசகம் சொல்லிவிட்டா மாமா கண்டி இதை செய்ய முடியா?
ம். மாப்பிள்ள, உன் மகனா மகளை பிறக்கிறதுக்கு முன்ன என் மகன் கையால் ஒரு முறை குழம்பு வச்சு தங்கச்சி கொடுத்துட்றான்.
ஆ ஆ ஓகே மச்சான், Okay okay.
ஓகேவாடா? ஆமாடா.
ஆகாஷ் கையால ஒட்டி.
ம். என் மகன் இளைய மகன் என் கையால் ஒரு டீ.
மைதா மாவில் காப்பி போடுவாரா? போட தெரியுமா?
மைதா மாவுல.
ஆ போடுவாரா உங்க மகன்?
என் மகன் குடிக்காத. ஏய், என் தம்பி சோடா மாவுலயே காப்பி போடுவான். என்ன மைதா மாவு,
முக்கா.
என்னடா அது சோடா மூலே காய் போடுவான்டா.
சோடா மாவுலயே போடுவான். தம்பி மைதா மாவு சொல்றிய
Thank you.
ஆ பார்த்துங்க மக்களே, சோடா மாவில் காப்பி போட்டால் எப்படி இருக்கும்னு.
என்ன இருக்கலாம்.
ஏ மீன் இருக்கா?
அன்னைக்கு பார்த்தமே.
சோறு போடவா? இல்லையா?
சோறு போடவா? மீன் இருக்கா?
எப்போவுமே மீன் வாங்கி சாப்பிட விரும்பி ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். மீன் மட்டுமே மாற்றம் மாறிக்கிட்டே இருக்கிறது உண்மையான விஷயம்.
குழப்பமே இல்லை.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ருசி இருக்கும் மீன்.
மீன்
போடு.
சாலை கன்னியாகுமரியில் ஒரு ருசி இருக்கும், நம்ம பாம்பனில் ஒரு ருசி இருக்கும்.
தலவாயில் உள்ளது சதடா.
சாலை ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சூடை சாலை எல்லா மீனுமே.
எல்லா மீனுமே
ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ருசி இருக்கு. அதே மாதிரியே மீனுல வகை எத்தனை இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ருசி இருக்கும்.
மச்சான். பாசி இருக்கிற ஏரியாவில் ருசி பயங்கரமாக இருக்கும்ல மச்சான். மச்சான் இங்கேருந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் ஓரா இருக்குல்ல, சின்ன ஓரா, அந்த ஓராவே திங்கவே முடியாது ஒழுங்கா.
ம் ம்.
விடக்கடிச்சுக்கிட்டு ருசியும் இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரியா தெரியும்.
அப்புறம் பிரிச்சுலாம் பேசக்கூடாது. ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு ருசி இருக்கும், அவ்வளோதான். விடு.
அதை நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்னதுக்காண்டி நான் சொல்கிறேன்.
அந்த நிலத்தோட என்னது?
அதாவது மீன் மொத்தத்தில் ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ருசி இருக்கும்.
அது ரைட்டு தான்.
ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். மறக்காமல் வீடியோ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ உங்கள் சப்போர்ட் நமக்கு அதிகமாக தேவை. கடல் தாய்மகனுக்கு அடுத்தடுத்து வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க.
உங்கள் கடல் தாய் மகன். தசம் தசம் தமிழ் தசம் தசம்.
தம் தம் கடிதம்.
Tamil.
ஓகே, நன்றி.